உன் விதியை நினைத்துதானே நீ அழுது கொண்டிருந்தாய். நீ அழுது புரண்டு ஓடோடி கொண்டிருந்தாய். உண்மை தன்மை தெரியாமலும் சற்று நிகழ்வுகள் உன் மனதை சீர்குலைத்து கொண்டே இருந்தது. குழப்பமும் போராட்டமும் உன் மனதை ஆட்கொண்டு இருந்தது. ஆனால் இந்த சாயி நீ என்று சந்தித்தாயோ, இந்த சாயிடம் நீ என்று பேச ஆரம்பித்தாயோ, அன்று முதலே உன் வாழ்க்கையின் குழப்பங்கள் தெளிவாக மாறிவிட்டது. தெளிவுகளாக உன் கையில் வந்து சேரும் தருணத்தில் இனி எல்லாம் அதிர்ஷ்ட நேரமாகத்தானே வந்து சேரும். அந்த அதிர்ஷ்ட நேரத்தை கொடுப்பதற்குத்தான் இந்த சாயி நான் உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து போனவர் எப்படி இருக்கின்றார், ஏது இருக்கின்றார் என்று தெரியாமல் நீ தவியாக தவித்து கொண்டு இருப்பது எனக்கு புரிகின்றது. அந்த தவிப்புக்கு இடையில்தான் உன் வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கின்றது. இதோ உன் வாழ்க்கைக்கான தேடலை என்னிடத்திலிருந்தே ஆரம்பித்துப்பார். உனக்கு வேண்டியதை கொடுப்பதற்கும் உனக்கு வேண்டியதை கொடுப்பதை தருவதற்கும் இந்த அப்பன் நான் வந்து இருக்கும் போது, இந்த சாயி வந்திருக்கும் போது இனி எல்லை இல்லா மகிழ்ச்சியைத்தான் உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கப் போகிறாய். என்ன வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டு விட்டாயே. என்ன பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ அறிந்து கொண்டாயே. இந்த உண்மை தன்மையை புரிய வைப்பதற்குத்தான் நான் இவ்வளவு காலம் எடுத்திருக்கின்றேன். இனியும் சற்று தாமதிக்கப் போவதில்லை. மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனை மட்டும் வந்து கொண்டு இருக்கின்றது என்றால் நீ எதில் தவறு செய்திருக்கின்றாய் என்பதை முதலில் உணர்ந்து கொள். ஏனென்றால் ஒரு தடவை இரு தடவை அங்கு தவறு நடந்திருந்தால் பிரச்சனை தெரியாமல் போயிருக்கலாம். நீ எத்தனை முறை முயற்சி செய்தாலும் அதில் தோல்வி மட்டும்தான் கிடைத்து கொண்டு இருக்கின்றது என்றால் உன்னிடத்தில் தானே ஏதோ தவறு இருந்து கொண்டு இருப்பது போல் இருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், நீ எத்தனை முறை அவர்களிடம் போய் நான் நல்லவர் நல்லவர் என்று நீ நிரூபித்து கொண்டு இருந்தாலும் அதில் பலனும் பயனும் ஒன்றும் இல்லை. என் பிள்ளையே, உனக்கான தருணத்தில் உனக்கே உன் கூட இருந்து கொண்டு உனக்கு வெற்றியை தருவதற்கு உன் சாயி இருக்கும்போது உன் மொத்த விஷயத்தையும் என்மேல் தூக்கி வைத்துவிட்டு நீ அவர்களிடம் நிரூபிக்க வேண்டியதை நிறுத்திவிட்டு உன் செயலிலும் உன் கடமையிலும் கவனத்தை மட்டுமே செலுத்தி கொண்டு இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கைக்கு நான் மகிழ்ச்சியின் அஸ்திவாரத்தை கொடுப்பதற்கு வந்திருக்கும் போது இனி எல்லாம் நல்லதுதானே நடக்கப் போகிறது. என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ என்பதில் தெளிவாக இரு. அதில் மட்டும் உறுதியாக இரு. எடுத்துக்கொண்ட காரியத்தில் இருந்து பின்வாங்க நீ எப்பொழுதுமே நினைத்து கொண்டு இருக்காதே. நீயோ அங்கு பலவித யோசனைகளை மண்டைக்குள் புகுத்தி கொண்டு அடுத்தது என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்பதை விட என்ன செய்ய போகிறோம் என்ன செய்ய போகிறோம் என்பதில் மட்டுமே குழப்பமடைந்து கொண்டு இருக்கின்றாய். சற்றும் இனி நான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பதிலிருந்து தாமதிக்கப் போவதில்லை என்று சொல்லிவிட்ட பிறகும் எதற்காக என் பிள்ளையே நீ அழுது புரண்டு உருண்டோடி கொண்டு இருக்கின்றாய்? உனக்குள் இருந்த என்னை நீ நிலையாக வைத்து கொண்டிரு. உனக்காகவே நான் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? உனக்காகவே நான் மறுபிறவி எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்று இருக்கின்றேன் சொல்கின்றேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் நினைவுகள் இல்லாமல் எனக்கு போய்விடுமாயினா? ஏற்ற இறக்கங்கள் என்பது வாழ்க்கையின் அடுத்தடுத்த பகுதியாகத்தான் இருக்கும். நாம் வாழ்க்கையின் சுழல் சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கும்போது இங்கே ஏறியவன் இறங்கித்தான் ஆக வேண்டியதிருக்கிறது, இறங்கியவன் ஏறித்தான் ஆக வேண்டியதிருக்கின்றது. இது காலத்தின் கட்டாயம். இந்த கட்டாயத்தின் பிடியில் இருந்து யாரும் தப்பித்து கொள்ளவும் முடியாது, யாரும் ஓடி ஒளிந்து கொள்ளவும் முடியாது. அதுதானே நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, உனக்கு வாழ்கின்ற வாழ்க்கையில் என்ன உண்மை தன்மை புரிய முடியுமோ, என்ன உண்மை தன்மையை புரிய வைக்க முடியுமோ அதை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் வந்திருக்கின்றேன். உன் நிலையில் இருந்து நீ என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய் தெரியுமா? ஐயோ, அவர்கள் நிலை இருந்தால் நான் எப்படியும் கையாண்டு மீண்டு வந்து விடுவேனே, இவர்களைப் போல் இருந்தால் என் பிரச்சனையை நான் எளிதாக கடந்து விடுவேனா? ஆனால் இவர்கள் மட்டும் ஏன் இவ்வளவு சண்டைகளும் சச்சரவுகளும் போட்டுக்கொண்டே இருக்கின்றார்? நான் மட்டும்தான் சரியாக இருக்கின்றேன், என் விஷயம் மட்டும்தான் சரியாக நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்கவே நினைக்க வேண்டாம். அது கர்வத்தின் தலையில் போய்விடும் என் பிள்ளையே. அதனால தான் சொல்கிறேன், என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உனக்கு எந்த விளம்பரமும் தேவையில்லை. ஏனென்றால் செய்வது என் பிள்ளை, செய்வது இந்த சாயின் செல்ல பிள்ளை. அப்படி இருக்கும்போது உன்னை தேடி பேரும் புகழும் வந்து கொண்டு தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் உள்ள தெளிவாகவும் கள்ள கபடம் இல்லாமலும் என் பிள்ளைகளுக்கு நான் கொடுக்க வந்திருக்கும் போது சற்றும் இனி தாமதிக்கப் போவதில்லை. எதை நினைத்து கொண்டு நீ என்னிடத்தில் வந்தாயோ, எதை நினைத்து கொண்டு எது உனக்கானது என்று நினைத்தாயோ அது உன்னிடத்தில் வந்து சேரப்போகும் நேர காலமும் வந்துவிட்டது. உண்மையை பேசுவதற்கு இப்படித்தான் இருக்குமோ அப்படித்தான் இருக்குமோ என்று சிந்திக்க வேண்டாம். உண்மையும் சில சமயம் நாம் புரிய வைப்பதற்கு கொஞ்ச காலகட்டம் எரிந்து கொண்டுதானே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான வெற்றியை தருவது நானாகத்தான் இருக்கப் போகிறேன். என் பிள்ளையே, அனுதினமும் சீரடி சாயி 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 என்று வணங்கிவிட்டு என் கண்முன்னே வந்து ஒளியின் விருஷத்தை எனக்கு பரிசாகும் வெகுமதியாகும் தீபத்தின் வாயிலாக நீ தந்து கொண்டு இருக்கும்போது அதே வெளிச்சத்தையும் பிரகாசத்தையும் உன் வாழ்க்கையில் நான் ஒப்படைக்க மாட்டேனா?
இனி எல்லாம் சரிசமமாகத்தான் நடக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் எப்படி நன்றாக நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் மாற்று பெயர்களையும் மாற்று கருத்துக்களையும் இங்கு வைத்து கொண்டு இருக்கின்றார்கள்? நான் என்ன செய்வேன், ஏது செய்வேன் என்று யோசிக்கிறாய். யோசிப்பதற்கு இங்கு வேலையே இல்லை என் பிள்ளையே. இதோ உனக்கான நல்லதொரு பயணத்தையும் நல்லதொரு துவக்கத்தையும் துவங்கி வைப்பதற்காக இந்த அப்பன் இந்த சாயி நான் உனக்காக வந்திருக்கும் போது கடந்து வருகின்ற விஷயத்தை எல்லாம் பெரிதாக நினைத்து கொண்டு அதை உள்நாள் மனதில் ஏற்றிக்கொண்டு இருக்காதே. என் தங்கமே, எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் அதை எளிதாக கரைய வேண்டுமென்றால் முதலில் உன்மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை பற்றி விவாதித்து விவாதித்து உன் பலத்தையும் பலவீனத்தையும் அவரிடம் சொல்லிக் கொண்டு இருக்காது. முதலில் உனக்கு என்ன தேவை என்பதை மட்டும் புரிந்து கொள். இப்பொழுது என்ன இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை மட்டும் யோசித்து சிந்தனை செய்து பார். ஏனென்றால் இப்பொழுது நீ செய்கின்ற செயல்தான் நாளை உன் எதிர்காலமாக மாறும். அப்படிப்பட்ட விஷயத்தில் நான் நீ எவ்வளவு பெரிய விஷயத்தை தந்திருக்கின்றாய் என்று எனக்கு தெரியாதாம்? என் தங்கமே, உனக்கு மனவேதனையும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அந்த மனவேதனையும் சங்கடத்தையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரமும் காலமும் கைகூடி வந்து விட்டது. நடப்பதையெல்லாம் பார்த்து இனி என்னாகுமோ என்பதை விட என்ன ஆனாலும் சரி, எனக்காக என் அப்பன் முருகன் இருந்து கொண்டுதான் இருக்கின்றான் என்பதில் தெளிவாகவே இரு. உன்னை எப்படியாவது கரையேற்ற வேண்டும் என்று நான் திட்டமிட்டு கொண்டிருக்கும் போது உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்பதற்காக அங்கு ஒவ்வொன்றாக வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வேலையெல்லாம் போனது போனதாகவே இருந்துவிட்டு போகட்டும். இனி வருகின்ற சோதனைகளையும் வருகின்ற கவலைகளையும் நான் உனக்கு தாண்டி நல்லதை செய்வேன் என்று நிரூபித்து காட்டுவதற்குத்தான் வந்திருக்கின்றது. மனதில் எந்த காரியமானாலும் சரி, உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த அப்பன் முருகன் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, யார் யாரோ எதை எதையோ சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். இதோ உனக்கான விஷயத்தில் மட்டும் இன்னும் தெளிவு கிடைக்காமல் நீ அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையை கொடுக்கப் போவதிலிருந்து நான் விலகுவதில்லை என்று தெரியும் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உன் மனதிற்குள் இருக்கின்ற நிம்மதியை நான் உனக்கு கொடுக்கத்தான் வந்து இருக்கின்றேன். அது உனக்குள்ளே தான் இருக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன்னை ஒவ்வொரு முறையும் வழிநடத்தி வழிநடத்தி அங்கு நான் இருக்கும் இடத்திலே உன்னை சேர்த்து உனக்கான ஆசீர்வாதத்தை வாரி வழங்குவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். இனி மனம் நிறைந்த உன் மனக்கவலைக்கு மகிழ்ச்சியான தருணம் வந்து விட்டது. அந்த கவலையெல்லாம் நான் எடுத்துவிட்டு, உனக்கான அனுபவ பாடங்களை எல்லாம் நான் எடுத்துவிட்டு, இனி நல்லதொரு பாதத்தையும் நல்லதொரு பயணத்தையும் உனக்கு தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எதில் எந்த எண்ணமும் உனக்கு தேவையில்லாதது. எதிர்மறை எண்ணத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உனக்கான வெற்றியை பயணத்தை நீ ஆரம்பித்து பார். கவலை கவலை என்று மட்டும் தானே நீ இருந்து கொண்டிருந்தாய். இனி அந்த கவலையெல்லாம் உனக்கு வேண்டவே வேண்டாம். அந்த கவலையெல்லாம் உனக்கு நல்லதொரு விஷயத்தை செய்வதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, எதை நினைத்து என்னிடத்தில் வந்தாயோ அது உனக்கானதாக மாற்று நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் அப்படியே தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையின் மகிழ்வான தருணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் என் தங்கமே, இதோ அந்த மகிழ்ச்சியான செய்தியும் உன்னை நோக்கி வந்து விட்டது. ஓம் சாய்ராம்.